இது என்ன செமி ஃபைனலா?
ஏ ஆர்குமெண்ட் பண்ணாங்க. ஏ குளிக்கிற டயத்துல விளையாடுங்க. அண்ணா இந்த பின்னாடி நிக்கிறாங்க, கொஞ்சம் தள்ளி நில்லுங்கண்ணே.
ஏய் அரச பேசுடா கூப்பிட்டு. டேய் பரசு, டேய் பரசு,
லைனா பேரு ஜெய் மூளை இருக்க எல்லாத்தையும் அமுக்கி ஜெய் கொஞ்சம் கோச்சுக்க. அண்ணாமலை உள்ள இருக்கிற எல்லாத்தையும் வெளியே தள்ளு. அண்ணாமலை கொஞ்சம் கோச்சுக்காம. கோபி இங்கிட்டு பாரு கோபி, எல்லாத்தையும் வெளியே அனுப்பு கோபி, கிரவுண்ட் விட்டு கொஞ்சம் தள்ளி அனுப்பிவிடு. அண்ணா இங்க எங்க இருங்க, டேபிள் ஒண்ணும் தெரியல வெளிச்சுக்கா.
அங்கிட்டு தனியா தான்
அண்ணே அண்ணே உள்ள கேட்கறேன், ரெஃப்ரி கரெக்டா கொடுப்பாங்கண்ணே.
குமார தொட்டுப்புடா. என்ன வந்துட்டேன்.
கஜா பிரதர்ஸ் 2 வெற்றி புள்ளிகள். வெளிச்சநத்தம் புள்ளிகளுக்கான தேடல். நான் இறுதி போட்டிக்கு 7 புல்லட் சைனாபுரம் தயாராக இருக்கும்படி கேட்டுக்கொள்கிறோம். கொஞ்சம் ஆடுகளத்துக்கு விரைந்து வாங்க.
ரைட் மாமா. இந்த வண்டி கணக்குல இருக்க வண்டியை மட்டும் தயவு செய்து எடுத்து அங்கிட்டு போயிடுங்க.
அம்மன் ஸ்போர்ட்ஸ் கிளப் 2 புள்ளிகள்.
டேய் ஆளு
கபடி இப்ப
வெளிச்சநத்தம் புள்ளிகளுக்கான தேடல்.
இன்னொரு காமன் நேரத்துல கபடி முடிஞ்சிடும். கிரிக்கெட்டு கபடி இணைந்து பரிசளிப்பு விழா நடைபெறும். ஆறுமுகம்.
ஏமா வாடா.
அம்மன் ஸ்போர்ட்ஸ் கிளப் 3 புள்ளிகள், வெளிச்சநத்தம் 1 புள்ளிகள்.
ஏய் டைம் அடிக்கலடா சுந்தர, டைம் அடிக்கல.
Time out Velichanatham. Amman sports club 3 வெற்றி புள்ளிகள், வெளிச்சநத்தம் 2 வெற்றி புள்ளி.
கண்ணனே சேல்ப்பு வண்டி ஓரத்தில் போடுவாங்க.
இரு அணிகளும் சம வெற்றி புள்ளி 3-3.
பாலு நில்றா, செய்யட்டும்டா.
சைனாபுரம் அணி ஃபைனல் கொஞ்சம் ரெடி பண்ணி வேகமா கிரவுண்டுக்கு வாங்க.
போட்டாடா.
4 வெற்றி புள்ளிகள் அம்மன் ஸ்போர்ட்ஸ் கிளப், 3 வெற்றி புள்ளிகள் வெளிச்சநத்தம்.
பாண்டி அடுத்து அடுத்து பாண்டி
அறிவிச்சாச்சு மச்சான்.
ஏய் பாலு
பேர் பேர் இது அந்த பேர் எழுத லிஸ்ட் வேணும் எனக்கு. சரி எழுது.
சுமனே,
அண்ணா பிபி காசி பிரதேசம் அந்த நேம் லிஸ்ட் மட்டும் கொஞ்சம் வேகமா கொடுங்க.
ஏ பிய்யாலாரா.
5 வெற்றி புள்ளிகள் கஜா பிரதர்ஸ், வெளிச்சநத்தம் 3 வெற்றி புள்ளிகள், 2 வெற்றி புள்ளிகள் முன்னிலையில் Gaja brothers Amman sports club படத்தை பூஞ்சை. அவளை பின்னாடி ஃபுல்லா கயிறுல ஒட்டி நிக்கிறாங்க, அனுப்பிடு வெளியே அனுப்பிடு.
நந்தா நந்தா ஒரு ஒயிட் ஷீட்ல cricket first second third fourth full name இது இதோட எழுது நந்தா. ஊர் பேரோட அந்த டீமுக்கு ஒயிட் ஷீட்ல எழுதுந்தா.
பிபி காசி பிரதேசம் அந்த நேம் லிஸ்ட் மட்டும் கொஞ்சம் கொடுங்க வச்சுக்காம.
ஆமாடா, வச்சுட்டு வாடா, போடா. அசால்ட்டா வைக்காரா.
அம்மன் ஸ்போர்ட்ஸ் கிளப் 5 வெற்றி புள்ளிகள், வெளிச்சநத்தம் 3 வெற்றி புள்ளிகள், கஜா பிரதர்ஸ் 2 வெற்றி புள்ளிகள் முன்னிலையில்.
ஏ தேரேடா.
Third raid Amman sports club Madathai Poonjai. கொஞ்சம் கையில வச்சிருந்தேன்.
அப்சல் கேள்றா டே. அப்சல் கேள்றா.
வெளிச்சநத்தம் சொல்லிட்டேன்.
கணேசா அவனுக்கு.
Third raid Velichanatham.
ஆ நீ இங்க எதுக்கு நிக்கியா? ஏய் நீ பிரியாதாரா.
Amman sports club Madathai Poonjai 6 வெற்றி புள்ளிகள், வெளிச்சநத்தம் 4 வெற்றி புள்ளிகள், 2 வெற்றி புள்ளிகள் முன்னிலையில் கஜா பிரதர்ஸ். கடைசி 5 நிமிடம். வெளிச்சநத்தம் 4 வெற்றி புள்ளிகள், அம்மன் ஸ்போர்ட்ஸ் கிளப் 6 வெற்றி புள்ளிகள், 2 வெற்றி புள்ளிகள் முன்னிலையில் கஜா பிரதர்ஸ். இறுதி போட்டிக்கு 7 புல்லட் சைனா கொஞ்சம் விரைந்து அறிவித்து வரும்படி கேட்டுக்கொள்கிறோம். இந்த நேம் லிஸ்ட் கொஞ்சம் வேகமா கொண்டு வருகிறேன் சர்டிபிகேட்டுக்கு.
ஹலோ நாராயண மாமா, எல்லா மைக்கும் ஒரு பக்கம் மேட்ச் முடிச்சு ராஜா எல்லா ஸ்பீக்கரும் மைக்கு வர்ற மாதிரி பாத்துங்க.
வேகமா வர சொல்றா எல்லாத்தையும்.
அம்மன் ஸ்போர்ட்ஸ் கிளப் மடத்தை பூஞ்சை கஜா பிரதர்ஸ் 7 வெற்றி புள்ளிகள், வெளிச்சநத்தம் 4 வெற்றி புள்ளிகள், 3 வெற்றி புள்ளிகள் முன்னிலையில். கடைசி 4 நிமிடம். 3 வெற்றி புள்ளிகள் முன்னிலையில் கஜா பிரதர்ஸ்.
பரசு போய் பக்கம் வேகமா வச்சா சொல்றா. தேவையா? 3 பாயிண்ட் லீடிங்கடா.
அம்மன் ஸ்போர்ட்ஸ் கிளப் 7 வெற்றி புள்ளிகள், வெளிச்சநத்தம் 4 வெற்றி புள்ளிகள், 3 வெற்றி புள்ளிகள் முன்னிலையில் கஜா பிரதர்ஸ்.
நரேஷ வேகமா வர சொல்றா, சொல்லி அனுப்பிடுறா.
அண்ணே சைடுல நிக்கிறவங்க உட்காருங்க. இங்க டேபிள்ல தெரியல, டேபிள்ல தெரியல, கொஞ்சம் உட்கார்ந்து பாருங்க. Third raid Gaja brothers.
போடா, அவனை யோசிச்சு ஆட சொல்றா.
வெளிச்சநத்தம் 5 வெற்றி புள்ளிகள், அம்மன் ஸ்போர்ட்ஸ் கிளப் 7 வெற்றி புள்ளிகள். கடைசி 3 நிமிடம்.
டேய் டேய் ஃப்ரீயா விளாடுறா.
அம்மன் ஸ்போர்ட்ஸ் கிளப் 7 வெற்றி புள்ளிகள், வெளிச்சநத்தம் 6 வெற்றி புள்ளிகள். பஞ்சு காட்டுறேன், பிளேஸ் எடுத்துக்கிறோம்.
அடிக்கலாம்டா அவனை.
அண்ணா டிபியோட வாசி பிரதர்ஸ் அந்த டீம் லிஸ்ட் மட்டும் கொஞ்சம் வேகமா கொடுங்க. 7 மினிட் கொஞ்சம் கொண்டு வந்து டீம் லிஸ்ட் கொடுங்க.
அவனுக்கா? அவனுக்கு
அவன் அடிக்கவே மாட்டான்டா அவன்.
வர சொல்லி அனுப்பிவிடா, வர சொல்றா.
கடைசி 2 நிமிடம்.
நான் தான் உனக்கு கேட்டேன். பரசு பரசு பக்கா போட்டு வர சொல்லு. டைம் எடுக்கல, ஒரு டைம் விட்டுருக்க. அவன் போடுவான்டா பரசு, நீ புடுறா. டேய் பரசு பரசு, டேய் நீ தான்டா பிடிக்கணும் பரசு. ரெட்டா பரசு
கஜா பிரதர்ஸ்.
சாபாஸ்ரா. ஏய் நீ வாடா. ஏய் ஃப்ரீயா விளாடுறா.
ஏய் ஒத்தே அடிச்சான்டா, சூப்பரா அடிச்சான்டா.
ஏய்
கடைசி ஒரே நிமிடம். தேர்ட் ரைடு வெளிச்சநத்தம்.
அடி தாண்டா பக்கம் கட்டி அடிக்கணும்.
வாடா வேமா வாடா வேமா வாடா துரா சபாஷ்.
நடுவர் தீர்ப்பு இறுதியானது உறுதியானது.
ஐயப்பா,
8 வெற்றி புள்ளிகள் கஜா பிரதர்ஸ், 7 வெற்றி புள்ளிகள் வெளிச்சநத்தமா. நடுவர் தீர்ப்பு இறுதியானது உறுதியான ஆர்குமெண்ட்.
வாடா ரெடி.
அம்மன் ஸ்போர்ட்ஸ் கிளப் 8 வெற்றி புள்ளிகள், வெளிச்சநத்தம் 7 வெற்றி புள்ளிகள். 1 வெற்றி புள்ளிகள் முன்னிலை கஜா பிரதர்ஸ்.
டை பிரேக்கடா, டை பிரேக்கடா.
டை பிரேக் இரு அணிகளும் சம வெற்றி புள்ளி. First raid Velichanatham. First raid Gaja brothers Amman sports club. Second raid Velichanatham.
நீ போச்சு ஆட்டு வருவான் அவன்.
7 minute sign அவர்கள் வேகமான ஃபீல்டுக்கு.
Second raid Aman sports club Gaja brothers. அண்ணே அண்ணே வெளியே உட்காந்து கம்பளிக்கிறாங்கண்ணே, கொஞ்சம் அமைதியா இருங்கண்ணே. அண்ணே கரெக்டா கொடுப்பாங்க. அண்ணே அண்ணே வெளியே இருக்கா கொஞ்சம் போச்சுண்ணே. அண்ணே போச்சுண்ணே, உங்க கீழே இருக்கா கொஞ்சம்.
நாலாவது.
Fourth raid Velichanatham. Fourth raid Aman sports club. Velichanatham 4 வெற்றி புள்ளிகள், கஜா பிரதர்ஸ் 5 வெற்றி புள்ளிகள்.
நீ அப்படியே சொன்னா கேளியா?
சம வெற்றி புள்ளி.
டேய் போட்டதுக்கப்புறம் தான்டா போனஸ்டா. டேய்
நடுவர் திருப்பி இறுதியானது உறுதியானது. Last raid.
மறுபடியும் ஒரு டைப் பிரேக்டா.
Golden raid.
அண்ணே, கொஞ்சம் ஆரம்பிச்சிருங்க, டயம் ஆகுதுண்ணே, வாண்ணே.
அப்படியே அடிவாண்டா.
அண்ணே, அண்ணே, இங்க மேட்ச்.
இவர் அம்பேர் பாக்குறாரா?
அண்ணே, பக்கத்துல மட்டும் போடுங்க அண்ணாமலை.
டேய், இங்க அம்பேர் பாக்குற பாரு. ஒயிட் அண்ட் ஒயிட்.
காசு அடிக்க போறாங்க கூடாங்க.
ஏன் அப்படி இல்லை?
அண்ணே, செவன் பிளேயர் சைனா போற உள்ள வாங்க, ஃபைனல்.
அந்த அம்பேர் மிரட்டுறாரா?